தமிழ் சினிமாவில் அதிரடி ஆக்ஷன் படங்களை டைரக்ஷன் பண்ண சென்சேஷனல் இயக்குனராக வலம் வராரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள். இவர் ரஜினி சாரை வைத்து தற்போது Coolie படத்தை இயக்கியிருக்காரு. முதல் முறையாக இந்த காம்போ இணைந்துள்ள இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா இந்த படத்துல நாகார்ஜுனா, உபேந்திரா, ஷௌபின் ஷாகிர் உள்ளிட்ட பல பிரபலங்களுமே நடிச்சிருக்காங்க. அத்துடன் சத்யராஜ், ஸ்ருதிஹாசனுமே நடிச்சிருக்காங்க அப்படின்ற தகவல் வைரலாச்சு. Coolie திரைப்படம் வர ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில தற்போது இந்த படத்துடைய வியாபாரம் ஸ்டார்ட் ஆகியிருக்கா. அதன்படி பாத்தீங்கன்னா ஓவர்சீஸ் அப்படின்ற வெளிநாட்டு வியாபார பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக சொல்லப்படுது. Coolie படத்துடைய ஓவர்சீஸ் உரிமை சுமார் 70 கோடி முதல் 80 கோடி வரை விற்பனை செய்யப்பட்டிருக்கா. இது வரைக்குமே எந்த ஒரு தமிழ் படங்களுமே இந்த அளவிற்கு தொகைக்கு விற்பனை செய்யப்பட்டது கிடையாது அப்படின்ற தகவல் வைரலாகி சினிமா வட்டாரங்கள் மத்தியில பலருக்குமே ஆச்சரியத்தையும் ஒரு சிலருக்கு பயத்தையுமே கிளப்பியிருக்கு. இதனிடையில பாத்தீங்கன்னா தற்போது சூப்பர் ஸ்டாரா தளபதி விஜயா அப்படின்ற போட்டி தான் கோலிவுட்ல அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அதன்படி பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் கடைசியாக நடிச்சிட்டு இருக்க Jana Nayagan திரைப்படத்துடைய வியாபாரம் Coolie படத்தை விட குறைவுதான் அப்படின்றதுனால தற்போது ஆல் டைம் நம்பர் 1 நாயகனாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இடம் பிடித்துள்ளார் அப்படின்ற தகவலுமே வைரலாகிட்டு இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த தகவலை தலைவர் ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணிட்டும் இருக்காங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.